Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. وأيضا قال الله تعالى في مكان آخر أن المساجد لله فلا تدعوا مع الله أحدا. صدق الله العلي العليم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من بنى مسجدا يبتغي بها وجه الله بنى الله له مثله في الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. இங்கு இந்த அவையிலே வந்திருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களினுடைய பொறுப்புதாரர்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து உலமா பெருமக்களுக்கும் எனது பணிவான சலாத்தினை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பள்ளிவாசல்கள் எதனால் கட்டப்படுகின்றன? பள்ளிவாசல்களை பற்றி இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். ஐந்து வேளையில நம்ம கேட்கிறோம், பாங்கினுடைய சத்தங்கள் மட்டும்தான் வெளியில நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதும் எந்நேரமும் நம்முடைய காதுகளிலே பாங்கினுடைய சத்தம் மட்டுமே கேட்டுக்கொண்டிருக்கிறது. தொழுகைக்கு போனாலும் சரி போகாட்டியும் சரி. ஆனா அந்த சத்தம் எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது என்றால், பள்ளி என்று ஒன்று இருக்கிறது, அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான், அவனை நீ மறந்து விடாதே என்பதை ஒவ்வொரு சனப்பொழுதும் நமக்கு நினைவுபடுத்தத்தான் பள்ளிகள் நிறுவப்படுகின்றன. அல்லாஹ் குர்ஆன்ல அதனாலதான் சொல்றான், அன்னல் மசாஜித லில்லாஹ், பள்ளிவாசல்னா அது அல்லாஹ்வுக்கு மட்டும் சொந்தமானது. ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாஹ்வோட உட்கார்ந்துட்டு நீங்க அல்லாஹ்வுடன் வேறு யாரையும் நீங்கள் அழைக்காதீர்கள் அதிலே அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதுல ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு, பள்ளிவாசல்னா அதுல என்னுடைய பெயர் இருக்க வேண்டும், என்னை மட்டும் நினைக்க வேண்டும், அதற்காக வேண்டி உள்ள இடம் பள்ளிவாசல் என்று சொல்கிறான். அப்ப பள்ளியினுடைய ஒழுக்கத்தை இறைவன் நமக்கு கற்றுத் தருகிறான். பள்ளியில உட்கார்ந்தையா நீ என்னை மட்டும் நினை, உலகத்தை மறந்துவிடு, அதுதான் உண்மையான நிலை அப்படின்னாங்க.
அல்லாஹ்வுடைய நேசர்களினுடைய நிலையும் அப்படித்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது யதுகுரூனல்லாஹ கியாமன், அல்லாஹ்வுக்கு சில நல்லடியார்கள் இருக்கிறாங்க, அவங்க நின்ன நிலையில் அல்லாஹ்வை நினைவு கூறுவாங்க. வ குஊதன், உட்கார்ந்த நிலையிலையும் அல்லாஹ்வை திக்ர் செய்வாங்க. வ அலா ஜுனூபிஹிம், படுத்த நிலையிலும் அல்லாஹ்வை திக்ர் செய்வார்கள். அல்லாஹ்வை மட்டும் நினைக்கிறதுக்காக வேண்டி கட்டப்பட்ட இடம்தான் பள்ளிவாசல்கள் என்பது. எனவே நாம பள்ளிவாசலுக்குள்ள வந்தா என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க, நீங்க பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்சீங்களா உடனடியாக 2 ரக்அத்துகளை தொழுது விட்டு அப்புறம் உட்காருங்க. அதுக்கு பேர் சொல்லுவாங்க தஹிய்யத்துல் மஸ்ஜித், பள்ளிவாசலுக்கு நீங்கள் செலுத்துகிற காணிக்கை. அப்ப இதெல்லாம் ஒரு முஃமின் கண்டிப்பாக நினைவு கூற வேண்டும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. முத்தஃபகுன் அலைஹி, புகாரியிலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது, முஸ்லிம்லையும் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். மன் கதா இலல் மஸ்ஜிதி அவ் ராஹ, யாரு காலையில பள்ளிவாசல் போனாலும் சரி, மாலை நேரத்திலே பள்ளிவாசலுக்கு போனாலும் சரி, அஅத்தல்லாஹு லஹு ஃபில் ஜன்னதி நுசுலன், அல்லாஹ் அவருக்காக வேண்டி சுவனத்திலே ஒரு இடத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அதே மாதிரி மற்றொரு ஹதீஸ்ல வருது, மன் ததஹர ஃபீ பைத்திஹி சும்ம மலா இலா பைத்தின் மின் புயூத்தில்லா, யாராவது சுத்தமாயிட்டு நல்ல முறையில ஒழு செஞ்சுட்டு ஏதோ ஒரு பள்ளிவாசல், இந்த பள்ளிவாசலுக்கு தான் நீங்க போய் தொழுகணும்னு அல்லாஹ் என்னைக்குமே சொன்னது கிடையாது. ஏன்னா இந்த உம்மத்தினுடைய சிறப்புல அல்லாஹ் சொல்லும் போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய உம்மத்துக்கு இந்த பூமி முழுவதும் மஸ்ஜிதாக ஆக்கப்பட்டிருக்கிறது, இந்த பூமி முழுவதும் ஒழு செய்யக்கூடிய இந்த சுத்தத்திற்குரிய இடமாக ஆக்கப்பட்டுள்ளது. நமக்கு ஒழு செய்ய தண்ணி கிடைக்கலையா, நீங்க தாராளமாக உங்களுடைய மணல், சுத்தமான மணலை கொண்டு நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளலாம். இதெல்லாம் இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பு. நீ இந்த இடத்துக்கு தான் போய் தொழுகணும்னு அல்லாஹ் சொல்லிட்டான்னா வேற வழியே கிடையாது, நீங்க அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கணும். ஆனா எங்கிருந்தாலும் என்னை நீ நினைக்க வேண்டும் ஆதமுடைய மகளே என்பதற்காகத்தான் அல்லாஹ் நமக்கு எந்த பள்ளிவாசல்ல வேண்டுமானாலும் நீங்கள் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக எந்த பள்ளியில வேணாலும் நீங்க தொழுகுங்க அப்படின்றான். அதே மாதிரி பள்ளிகள் அன்றைய காலத்துல எப்படி இருந்ததுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலிலே உட்கார்ந்து ஒரு அரசர் எப்படி ஆட்சி செய்வார்களோ அதுபோல மக்களுக்கு நல்லுபதேசங்களை செய்ததும் பள்ளிவாசல்ல தான். சீர்திருத்த பணிகளை செய்தது பள்ளிவாசல். தீர்ப்பு அளிப்பதா அதற்காகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியது பள்ளிவாசல். ஏழைகள் என்று வந்தார்களா அவர்களுக்காகவும் மிம்பர்படி ஏறி மக்களுக்காக நீங்கள் அள்ளி கொடுங்கள் என்று சொன்னது பள்ளிவாசல். இதெல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை பயன்படுத்திய முறை. அடுத்து அல்லாஹ்வை திக்ர் செய்தார்களா, அல்லாஹ்வுடைய விஷயங்களை மக்களுக்கு போதித்தார்களா, மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தார்களா, அதுவும் பள்ளிவாசல். அல்லாஹ்வை வணங்கினார்களா, அதுவும் பள்ளிவாசல். அப்ப ஒரு முஃமினினுடைய ஹாலாத்துகள் எல்லாம் முழுமையாக பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 7 பேர்த்துக்கு அர்ஷினுடைய நிழல் கிடைக்கும். அதுல ஒருத்தர் யார் தெரியுமா? தொழுகைக்காக வந்தவர் மறுபடியும் தொழுகை முடிச்சுட்டு போனதுக்கு பிறகு எப்படா மறுபடியும் நம்ம பள்ளிவாசலுக்குள்ள போய் கால் வைப்போம் அப்படின்னு அல்லாஹ்வினுடைய சந்திப்பை, பள்ளிவாசலினுடைய சந்திப்பை நான் எனது ரப்பை சந்திக்க போகிறேன் அப்படின்ற ஆசையோட போகணும். அப்பதான் நம்முடைய ஈமானும் சரி, நம்முடைய தொழுகையும் சரி, நாம் படைக்கப்பட்ட நோக்கமும் சரி நிறைவேறும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது, வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், நான் மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகவே நான் படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். அப்ப எங்க வேணாலும் வணங்கலாமே, அப்புறம் ஏன் அல்லாஹ் பள்ளிவாசல் வச்சிருக்கிறான்? எங்க வேண்டுமானால் நீங்கள் வணங்கலாம், ஆனால் பள்ளியிலே வந்து நீங்கள் தொழுகின்ற தொழுகைக்கு சாதாரண தொழுகையை விட 25 மடங்கு சிறப்பை அல்லாஹ் தருகின்றான். ஹதீஸிலே வருகிறது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில தோழர்களை அனுப்பி வச்சாங்க கிப்ல நஜ்து தேசத்துக்கு. அப்ப அங்கிருந்து சில பேர்த்த புடிச்சிட்டு வந்தாங்க கைதிகளாக. அதுல சுமாமத் இப்னு அஸ்ஸால் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு ஒரு சஹாபி, அந்த சஹாபியை கொண்டு வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்து விட்டாச்சு. மா இந்தக யா சுமாமா, பொதுவாகவே கைதிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணம் கொடுத்தால் அந்த பணத்தை வாங்கிட்டு விடுவிச்சிருவாங்க. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை. அப்போ உங்களிடத்துல என்ன இருக்கிறது சுமாமாவே அப்படின்னு கேட்டப்ப அவங்க சொன்னாங்க, இந்தி ஹைருன் யா முஹம்மத், நாயகமே. அப்ப அவர் இஸ்லாத்துக்கு வரல. அப்ப சொன்னாங்க, முஹம்மதே, என்னிடத்திலே ஹைர் இருக்கிறது, நல்லது இருக்கிறது. இன் தகுத்துல்லி தகுத்துலு தா தமின், என்னை கொலை செய்யணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா கொலை பண்ணி போட்டுருங்க. வைன் தன்அம் தன்அமலா ஷாக்கிரின், என்னை விடுவிச்சிடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நன்றியுள்ள நிலையிலே என்னை விடுவிடுத்து விடுங்கள். வைன் குந்த துரீதுல் மால், உங்களுக்கு வேற ஏதாவது வேணும் அப்படின்னா அதற்குண்டானதை நான் உங்களுக்கு செலுத்திடுறேன் அப்படின்ற மாதிரி சுமாமா ரலியல்லாஹு அன்ஹு, அதாவது இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்க சொல்றாங்க. அப்ப உடனே அவர்களை துரிக்க ஹத்தா கானல் கத், அவங்கள பள்ளிவாசலிலேயே கட்டப்படுகிறது என்றெல்லாம் வருகிறது மற்றொரு அறிவிப்புகள்ல. பள்ளிவாசலினுடைய ஒரு சுவட்டிலே அவங்க கட்டி வச்சிருவாங்க, அல்லது அந்த இடத்துல பிடிச்சு வச்சிருவாங்க. அப்ப 3 நாட்களாக அந்த சஹாபி பள்ளிவாசல்லையே தான் இருப்பாங்க. வந்ததுக்கு பிறகு ஸல்லல்லாஹு 3 நாளுமே இதே கேள்வியை கேட்கும் போது, என்ன மாறிட்டீங்களா மாறிட்டீங்களான்னு கேட்கும் போது அவங்க கடைசியாக இந்த 3 நாளும் சொன்ன வார்த்தை என்னன்னா இதே வார்த்தை தான். என்ன நீங்க விரும்புனீங்கன்னா விட்டுறலாம், அல்லது கொலை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கொலை செஞ்சிடலாம் அப்படின்றத மட்டும்தான் சொல்லுவாங்க. மூணாவது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்லுகு சுமாமா, சுமாமாவை நீங்க விட்டுடுங்கன்னு சொல்லுவாங்க அந்த சஹாபியை, அந்த இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி. அப்ப பந்தலக இலா நகலின் கரீபி மினல் மஸ்ஜிதி, அப்ப ஒரு தோட்டத்துக்குள்ள போய் அந்த சஹாபி குளிச்சுட்டு வருவாங்க. குளிச்சுட்டு பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்ச உடனே சொன்ன வார்த்தை, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். யா முஹம்மத் வல்லாஹி மா கான அலல் அர்தி வஜ்ஹுன் அப்கல இலைய மின் வஜ்ஹிக ஃபகத் அஸ்பஹ வஜ்ஹுக அஹப்பல் வுஜூஹி இலைய. நாயகமே, நீங்கள் தான் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர் என்றும் அல்லாஹ் ஒருவன் தான் என்னுடைய இறைவன் என்றும் நான் ஈமான் கொண்டு விட்டேன் சொல்லி அந்த சஹாபியாக மாறி குளிச்சுட்டு வந்து அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்களுடைய முகத்தை பார்த்தாலே எந்த அளவுக்கு கோபம் வரும்னா, இந்த உலகத்திலேயே வேற யாருடைய முகமும் அவ்வளவு கோபத்திற்குரியது இல்லை. உங்களை பார்த்தா எனக்கு அவ்வளவு கோபம் இருந்தது ஆரம்பத்துல. ஆனா அஸ்பஹ வஜுஹுக அஹப்பல் வுஜூஹி இலைய, ஆனா உங்களுடைய முகம்தான் மிகவும் விருப்பத்திற்குரிய முகமாக இப்போது என்னிடத்திலே மாறி போயிருக்கிறது அப்படின்னாங்க அந்த சஹாபி. அப்ப என்ன காரணம்? பள்ளிவாசல்ல 3 நாள் என்ன நடந்தது? நாயகத்தினுடைய வழிமுறைகள், நாயகத்தினுடைய நல்ல உபதேசங்கள், நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் எப்படி பள்ளிவாசலிலே அல்லாஹ்வை வணங்கினார்கள் என்பதையெல்லாம் பார்த்து அவங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. அப்ப நீங்க போய் 4 பேத்துக்கு தாவத்து கொடுக்கணும், அழைப்பு கொடுக்கணும் அப்படின்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள் அன்னைக்கு செய்யல. ஏன்னா அன்றைய காரணம், அதற்கு காரணம் என்னன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையும் பள்ளிவாசலும் அந்த தோழர்களினுடைய பள்ளிவாசலுடைய தொடர்பும் அப்படி இருந்தது. அப்ப நம்முடைய தொடர்பு எப்ப பள்ளிவாசலோடு இணைய போகிறது? அதே மாதிரி பள்ளிவாசலுடைய ஒழுக்கங்கள்ல இமாம்கள் சொல்வது 15 விஷயங்களை சொல்றாங்க. ஒரு மனிதன் பள்ளிவாசலுக்கு 15 விஷயங்களோடு நடந்து கொள்ள வேண்டும். இது ஒரு முஸ்லிமினுடைய கடமை. அதுல முதலாவதாக சொல்றது, நாம் நுழைந்த உடனேயே யுசல்லிமு வக்த துஹூலி இதா கானல் கோமு ஜுலூசன். ஒரு கூட்டம், பெரிய கூட்டம் பள்ளிவாசல உட்கார்ந்து இருக்குன்னா நீங்க முதல்ல பள்ளிவாசலுக்குள்ள நுழைஞ்ச உடனே அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லி சலாம் சொல்லி நுழையணும் சொல்றாங்க. அப்படி யாருமே இல்லையா, அப்ப எப்படி நுழையணும்? அஸ்ஸலாமு அலைனா மிர் ரப்பினா வ அலா இபாதில்லாஹி ஸாலிஹின், எங்கள் மீதும் நல்லடியார்களின் மீதும் சலாம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி உள்ள நுழையணும்னாங்க. ரெண்டாவது பள்ளிவாசலுக்கு செய்ய வேண்டிய ஒழுக்கம், ஒரு மனிதன் பள்ளிக்குள்ள நுழையிறான்னு சொன்னா ஐயுசல்லியா ரக்கா செய்தி, 2 ரக்கா தொழுதுட்டு அப்புறம் தான் உட்காரணுமே. அடுத்து சொன்னாங்க, லா யஷ்தரி ஃபீஹி வலா யபீ, பள்ளிவாசலுக்குள்ள வியாபாரம் செய்யக்கூடாது. உங்களுக்கு என்னதான் முக்கியமான வியாபாரமாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலுக்குள்ள உட்கார்ந்து வியாபார சம்பந்தமாக நீங்க வியாபாரமும் செய்யக்கூடாது, வியாபார சம்பந்தமான பேச்சுக்களிலும் ஈடுபடக்கூடாது. நான்காவதாக சொன்னாங்க, அல்லாஹ் யுஸுல்ல ஃபீஹி ஸைஃப், அந்த இடத்துக்கு ஆயுதங்களை எடுத்து வரக்கூடாது. பள்ளிவாசல் என்பது அல்லாஹ்வை மட்டும் நினைவு கூறப்படுகிற ஒரு நிம்மதியான ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடம். எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, காபத்துல்லால ஒரு மனிதன் ஹஜ் செய்ய போயிட்டா கொசுவை கூட அடிக்க கூடாது. இது மதுஹபினுடைய இமாம்களினுடைய சட்டம். அப்ப எப்படி காபத்துல்லாக்குள்ள போனா ஒரு கொசுவை கூட நீங்க அடிக்க கூடாதோ, அந்த அந்தஸ்தில் தான் இந்த உலகம் முழுக்க இருக்கிற அத்தனை பள்ளிவாசல்களுக்கும் உண்டான மரியாதை. எல்லா பள்ளிவாசலையும் காபத்துல்லாவாக நீங்கள் நினைத்தால் மட்டுமே உங்களுக்கு அல்லாஹ் ஹஜ்ஜை நசீபாக்குவான். அதே மாதிரி அல்லாஹ் யன்ஷத ஃபீஹி லால்லா, பள்ளிவாசலுக்குள்ள உட்கார்ந்து தேவையில்லாத பாடல்களை பாடக்கூடாது. அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ் யர்ஃபா ஃபீ ஸௌத் ஃபீ கைரி திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய திக்ரை மட்டும் நீங்க சத்தமா செய்ய அனுமதி இருக்கு பள்ளிவாசல்ல. வேற சத்தமா வேற விஷயங்களை பேசுறதுக்கு கூட அனுமதி கிடையாதுன்னாங்க இமாம்கள். அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ் யத்தகல்லம ஃபீஹி பிஷையின் மின் ஹதீஸி துன்யா, உலகம் சம்பந்தமான விஷயங்களை தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடணும். ஏன்னா பள்ளி யாருக்காக உள்ளது? அண்டல் மசாஜிதல் இல்லா, பள்ளி அல்லாஹ்வுக்காக உள்ளது. அப்ப பள்ளிக்குள்ள நுழையும் போது, யா அல்லாஹ் வெளியில இருந்து நான் வந்திருக்கேன், உன்னை மட்டுமே சந்திக்க வந்திருக்கிறேன், உனக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு தான் நம்ம தக்பீரை கட்டுறோம். தக்பீரை எங்க காது வரைக்கும் உயர்த்துறோம்? காரணம் என்னன்னா, உலகத்தை எனக்கு பின்னால் போட்டு விட்டேன், உன்னை மட்டுமே நான் தேடி வந்து விட்டேன் என்கிற ஒரு எண்ணத்துல தான் நம்ம அல்லாஹ்வையே முன்னோக்குகிறோம். அல்லாஹ் மட்டும்தான் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லி. அப்ப உலகத்தை முழுக்க முழுக்க தூக்கி எறிஞ்சிடணும். அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ் யதகத்தா ரிகாபன் நாசி, பள்ளிவாசல்ல கூட்டமா உட்கார்ந்து இருக்கிறாங்களா, அடுத்தவங்களுடைய கழுத்தை தாண்டிக்கிட்டு வராதீங்கன்னாங்க. இது பள்ளிவாசலினுடைய ஒழுக்கம். அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ் யுனாசி ஃபில் மகானி, பள்ளிவாசலுக்குள்ள உட்கார்ந்து சண்டை போடக்கூடாது. அதே மாதிரி அல்லாஹ் யுதையிக்க அலா அஹதின் ஃபி ஸஃபி, சஃப்ல வந்து மத்தவங்களுக்காக வேண்டி ஃபஃப்ஸஹு, தள்ளி உட்காருங்கன்னு சொன்னா நல்ல முறையில தள்ளி உட்கார்ந்து இடம் கொடுக்கணும். இல்ல ஏற்கனவே இவர் குறுக்கி உட்கார்ந்தவர் அவர் வந்த உடனே நல்லா விரிச்சு உட்கார்றாரு, இப்படி செய்யக்கூடாது. இது பள்ளிவாசலினுடைய ஒழுக்கம். அதே மாதிரி அல்லாஹ் யமுர்ர பைன யதையில் முஸல்லி, ஒருத்தன் தொழுதுகிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு குறுக்குல போகக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, குறுக்குல போறதனுடைய தவறை நீங்கள் அறிந்து கொண்டால் 80 வருஷம் ஆனாலும் நின்னுகிட்டு இருப்பீங்க. அவ்வளவு பெரிய தவறு தொழுகையில ஒருத்தன் குறுக்குல போறது. அதே மாதிரி அல்லாஹ் யபுசுக ஃபீஹி, உங்க வீடு மாதிரி நினைச்சு வாயில இருக்கிறத எதாவது சாப்பிட்டுட்டு வந்து எச்சி துப்பக்கூடாது. பள்ளிவாசல்ல பள்ளியில ஒட்டி இருக்கிறதெல்லாம் வந்து என்ன செய்யறது, சாப்பிட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்து அதனால பள்ளிவாசல்ல தொழுகும் போதோ அல்லது நுழைஞ்ச உடனேயே பள்ளிவாசலுடைய சுவற்றுகளிலோ அல்லது கீழேயோ என்ன செய்யக்கூடாது, எச்சில் துப்புதல் கூடாது. ஏன்னா இது அல்லாஹ்வினுடைய வீடு. அதே மாதிரி அல்லாஹ் யஃப்ரக அஸாபிஅஹு ஃபீஹி, அதுல நம்முடைய விரல்களை நட்டு பிடிக்க கூடாது. ஏன்னா அது அல்லாஹுக்காக வேண்டி நம்ம பணிந்து வரக்கூடிய இடம். அல்லாஹுக்கு ஒண்ணு விஷயம் கண்டிப்பா பிடிக்காதுங்க. அதுல என்னங்க, பெருமை. அல்லாஹ்வுக்கு பெருமை அடிக்கிறது பிடிக்காது. சைத்தான் பெருமை அடித்தான், அதனால தான் மற்ற இறைவன் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான். ஆனா அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இருக்கிறான் என்கிற பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறதே கிடையாது. காரணம் என்னன்னா அதுல பெருமை இருக்குது அவங்கள்ட்ட. அல்லாஹ்வுக்கு நேராக யாருமே கிடையாது. அப்ப பணிவை நம்முடைய ஆடையாக அணிந்து கொண்டு தான் நம்ம பள்ளிவாசலுக்குள்ள நுழையணும். அதே மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை நாம எல்லாருமே தவற விட்டு விட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்சான் உபகாரம்னா என்ன தெரியுமா? அல்லாஹ் நமக்கு எவ்வளவோ நியமத்துகளை கொடுத்திருக்கலாம், எல்லா விதமான அருட்கொடைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கலாம். ஆனா எப்படி தொழுகணும் என்றதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையில சொல்வாங்க. இதை மட்டும் சொல்லி எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற பயத்தோடு நீங்கள் வணங்குங்கள். தொழுகையில நிக்கிறீங்க, தக்பீர் கட்டுறீங்கன்னா அல்லாஹ் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். அந்த இடம் பள்ளிவாசல் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஆனா பள்ளிவாசலில் அல்லாஹ் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறான். ஏங்க, ஒரு வீட்டுல ஒருத்தரை தேடி போறீங்க, அந்த வீட்டுல அவர் இல்லாம இருப்பாரா? கண்டிப்பாக அவருடைய கவனம் உங்கள் மீது இருக்கிறது. அப்ப நீங்க அல்லாஹ் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்ற எண்ணத்தோடு தொழுகுங்கள். அப்படி இல்லையா, நீங்கள் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ற ஒரு எண்ணம். அப்படி இல்லையா, நீங்க அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க எண்ணத்தோடு தொழுக வேண்டும். எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அந்த ஒழுங்குமுறைகளின்படி பள்ளிவாசலினுடைய ஒழுக்கத்தை பேணி வாழ்வதற்கு நமக்கு தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ். வல்ல ரஹ்மான் இந்த பள்ளிவாசலை தொழுகையாளர்களை கொண்டு நிரப்புவானாக. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.